Heated arguments, emotions, reactions, இதெல்லாம் இன்னைக்கு பிக் பாஸ்ல மஞ்சூரி சொன்னது. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season 8 day 55 Saturday episode Vijay Sethupathi sir வந்திருந்தார் இன்னைக்கு. ஸோ இந்த வாரத்தோட கேப்டன்சி பற்றி பேசிட்டு இருந்தாங்க. தீபக்கோட கேப்டன்சி வந்து ரொம்ப நேரம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அருணோடைய பர்த்டே பார்ட்டி நடந்தது, கேக் கட்டிங், அதை வந்து கொஞ்ச நேரம் காமிச்சிட்டு இருந்தாங்க. விஜய் சேதுபதி சார் சொன்ன மாதிரி அந்த ஒரு டோஸ்ட்டை வச்சு பயங்கரமா ரோஸ்ட் பண்ண மாதிரி தான் இருந்தது. சதா அந்த டோஸ்ட்டை பத்தி தான் பேசிட்டு இருந்தாங்க. மஞ்சூரிக்கும் அருணுக்கும் நடந்த சண்டையை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. சாஞ்சனா பத்தி பேசிட்டு இருந்தாங்க. ரொம்ப நேரமா இந்த சண்டையை பத்தியே பேசிட்டு இன்னைக்கு போர் ஆயிடுச்சுன்னே சொல்லாங்க. எனக்கு தெரிஞ்சு விஜய் சேதுபதி சார் வந்து ஒன் சைடா பேசின மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். மஞ்சூரிக்கு ஓவரா சப்போர்ட் பண்ணல, தீபக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது. அதே மாதிரி அருணுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ண மாதிரி இருந்தது. பேலன்ஸ்டாக 50-50-ஆக பேசலை அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் அந்த மாதிரி நினைக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. தினம் என்னோட வீடியோஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க அனைவருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க.